கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாங்க. டெஃபினட்டாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுவாங்க. Because this is இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து மக்களை வந்து திசை திரும்பி ஏமாத்துறது தான் வேலை. ஏன்னா சீரியல் நம்பர், அப்புறம் அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர் இது வச்சு கவுண்டர் ஃபாயில் கிழிச்சிட்டு அவங்க கொடுக்குறாங்க. இது எப்படி எனக்கு தெரிய வந்ததுன்னா, நேற்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது சாதாரணமாக நான் பெண்கள் கிட்ட பேசும்போது எங்களுக்கு 1 லட்ச ரூபாய் அவங்க கொடுக்குறாங்கன்னா, 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்கன்னு நான் வந்து சரி மேனிஃபெஸ்டோல வந்தது அவங்க இன்னசென்ட்டா சொல்றாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் மாவட்ட செயலாளர் எனக்கு சொன்னாரு, இந்த மாதிரி அவங்க கவுண்டர் ஃபாயில் வந்து கிழிச்சு கொடுக்குறாங்கன்னு. அப்புறம் இவர் வந்து கையும் களவுமா பிடிச்சி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. ஸோ இது இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒட்டுமொத்தமா பார்லிமெண்ட்ல இதுதான் பண்றோம்னா அப்ப வந்து election officer has to take action. This is absolutely a white collar crime.
இல்லை மேடம், அவங்க என்ன ஸ்லிப்பு கையில் கொடுத்தாங்கன்னு சொல்லவே இல்லை.
சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லேடிஸ்க்கு இந்த 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு இருக்கு, நீங்க வந்து உங்க ஆதார் கார்டு, போன் நம்பர் கொடுங்க, அதுல சீரியல் நம்பர் போட்டிருக்காங்க. சீரியல் நம்பர் போட்டு ஒரு பக்கம் கவுண்டர் ஃபாயில் வந்து கிழிச்சு இந்தாங்க இந்த டோக்கன் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? These are innocent people. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பணம் வந்து அவங்களுக்கு வரும், இந்த டோக்கன் வந்து ஓட்டு போட்டோன்னா இந்த 1 லட்சம் ரூபாய் வருங்கிறது அவங்க மைண்ட் செட் ஆகுது. இது வந்து சீரியஸா நடவடிக்கை எடுக்கணும்.